வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வடமாகாண ஆசிரியர் இடமாற்றங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநருடன் கலந்துரையாடியுள்ளனர். வடமாகாணத்தின் கல்வி புலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய இடமாற்றங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர் நாமினா வேதநாயகனுடன் நேற்று கலந்துரையாடியுள்ளனர். நேற்று மாலை ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. 2017ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்தின் யாழ் மாவட்டம் தவிர்த்த ஏனைய 4 மாவட்டங்களுக்கு முதல் நியமனம் கிடைத்த ஆசிரியர்கள் யாழ் மாவட்டத்திற்கு இடமாற்றத்திற்கு விண்ணப்பித்துள்ள நிலையில் அந்த இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான விடயம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடினர். மேலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விசாரணைகளின் முன்னேற்றங்கள் தொடர்பிலும் அதில் தலையீடுகள் இருக்கின்றன எனவும் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினார். பாடசாலைகளின் பரீட்சைக்கு மாணவர்களிடமிருந்து பணம் அறவிடப்படுவது தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வேறு சில மாகாணங்கள் பரீட்சைக்கு நிதி ஒதுக்குகின்றமை சுட்டிக்காட்டி அந்த நடைமுறையை பின்பற்றுமாறும் கோரிக்கை முன்வைத்தனர். குறித்த விடயத்தை பரிசீலித்து நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஆராயுமாறும் கல்வி அமைச்சின் செயலருக்கு ஆளுநர் பணித்தார். வடக்கு மாகாண ஆளுநரின் செயலர் மூனா நந்தகோமன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர் மானா பட்ரிக் நிரஞ்சன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் கந்தையா பிரெட்லி ஜெனர், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். வடக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி அபிவிருத்தி உதவி திட்டத்தின் முடிவுறுத்தும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது.
அன்புடன் அழைக்கின்றோம்.
வடக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி அபிவிருத்தி உதவி திட்டத்தின் முடிவுறுத்தும் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது.
உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டம் 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கையின் வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் உவா மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்தில் வடக்கு மாகாணம் சிறந்த பருவற்றை வெளிப்படுத்தியதாக LDSP திட்ட பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தில் சிறப்பாக செயற்பட்ட 13 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மெச்சுரை சான்றிதழ்கள் ஆளுநரால் வழங்கப்பட்டன. இதன்போது உரையாற்றிய வடமாகாண ஆளுநர், உள்ளூராட்சி அபிவிருத்தி உதவி திட்டத்தின் ஊடாக உள்ளூராட்சி மன்றங்கள் பெற்றுக்கொண்ட வளங்கள் மூலம் மக்களுக்கு சிறப்பான சேவைகளை வழங்க வேண்டும். அரசு பணியாளர்கள் மக்களுக்கு விரைவான அன்பான சேவைகளை முன்னெடுக்கின்ற ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமைய வேண்டும் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தீவக பகுதிகளுக்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று கள விஜயம் மேற்கொண்டிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்திய கலாநிதி ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயானந்தமூர்த்தி, ரஜீவன் ஆகியோர் தீவக பகுதிகளுக்கு நேற்று விஜயம் செய்து நிலைமைகளை ஆராய்ந்தனர். அனலைதீவு, மண்டைத்தீவு மற்றும் வேலணை ஆகிய தீவுகளுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களோடு கலந்துரையாடி குறைபாடுகளை கேட்டறிந்தனர். அனலைதீவுக்கு விஜயம் மேற்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்குள்ள மக்களுக்கு ஒதுத்தொகை, உள்ளுணவுப் பொருட்களையும் வழங்கியிருந்தனர். பின்னர் அனலைதீவு மின் உற்பத்தி நிலைய மின்பிறப்பாக்கிகளை ஆராய்ந்ததோடு அனலைதீவு வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருந்தனர். தொடர்ந்து வேலணை மற்றும் மண்டை தீவுகளுக்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியசாலைகளின் நிலவரங்களை ஆராய்ந்தனர். சன்னதியான் ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஞானச்சுடர் 324 வெளியீட்டு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சன்னதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் ஆன்மீக சஞ்சிகைக்கான ஞானச்சுடர் 324 வெளியீட்டு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. சன்னதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர் எஸ். சிவநாதன் தலைமையில் சன்னதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகன்தாஸ் சுவாமிகள் முன்னிலையில் நிகழ்வு இடம்பெற்றது. பஞ்சபுராண ஓதலுடன் ஆரம்பமான இந்த நிகழ்வில் வெளியீட்டுரையை ஓய்வு பெற்ற கிராம சேவையாளர் சோவண்ணா பரமநாதன் நிகழ்த்தினார். தொடர்ந்து மதிப்பீட்டுரையினை ஓய்வு பெற்ற பிரதி கல்வி பணிப்பாளர் ஆர். ஸ்ரீஸ்கந்தமூர்த்தி ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து நூலின் சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் 3 மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதேவேளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட வவுனியா ஆசைக்குளத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு மருத்துவ செலவிற்கான 40,000 ரூபாய் நிதி வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சன்னதியான் ஆச்சிரம தொண்டர்கள், சன்னதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அடியார்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லலித் எல்லாமல தெரிவித்துள்ளார். அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக முன்னாள் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லலித் எல்லாமல தெரிவித்துள்ளார். பாணந்துறையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தி கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருப்பது நாங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொன்னாலும் அதற்குள் ஒற்றுமை இல்லை, பாரிய சர்வாதிகாரம் காணப்படுகின்றது. வேலை செய்ய விரும்பும் எவருக்கும் இங்கு வேலை செய்ய அனுமதி இல்லை. உதாரணமாக செயலாளரை எடுத்துக் கொள்ளுங்கள். செயலாளரின் பெயர் மட்டும் முதலில் தேசிய பட்டியலுக்கு அனுப்பப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தி இன்னும் சிறிது காலம் சென்றதும் யானை வாய்க்குள் சென்ற விளாம்பழம் போல் ஆகிவிடும். இந்த பிரச்சனைகளால் ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்கின்றேன். இனிமேல் எனது அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பண்பாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையுடன் மாவட்ட பண்பாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட பண்பாட்டு பேரவையும் மாவட்ட செயலகமும் இணைந்து நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. அரியாலை மகா மாரியம்மன் மண்டபத்தில் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு பண்பாட்டு விழா நடைபெற்றது. விருந்தினர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட நிகழ்வு ஆரம்பமாகியது. மங்கள விளக்கேற்றல், மங்கள இசை, வரவேற்புரையை தொடர்ந்து நடன நிகழ்வுகள், சிறப்பு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொடர்ந்தும் யாழ் முத்து விருது வழங்கும் மற்றும் இளங்கலைஞர் விருது வழங்கல் நிகழ்வும் இடம்பெற்றது. யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட ஓய்வு நிலைய அரசாங்க அதிபர் செல்லையா பத்மநாதன், வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் பிரதிப்பணிப்பாளர் லாகினி யுவராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பண்பாட்டு விழுமியங்களை நாங்கள் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதனை அடுத்த சந்ததிக்கு கடத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த தலையாய பொறுப்பு எங்கள் எல்லோரிடத்தும் இருக்கின்றது. அதற்காக இத்தகைய கலாசார விழாக்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த விழாவிலே நாங்கள் பார்க்கின்ற போது உண்மையிலே எங்களுடைய இந்த விருந்தினர்களை அழைத்து வருகின்ற போது பல்வேறுபட்ட கலை அம்சங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே கலைஞர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் பலரும் இந்த வரவேற்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். இத்தகைய அரிய கலைகள் எங்களுடைய மண்ணை சார்ந்தவை என்பதை நாங்கள் எங்களுடைய சமூகத்துக்கு வெளிப்படுத்துவதோடு இதனை அடுத்த சந்ததிக்கும் கடத்த வேண்டிய தலையாய பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழர்களுடைய நல்ல பண்பாடுகளை அல்லது நல்ல விடயங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கடத்த வேண்டிய கடப்பாடு உடையவர்கள் என்ற வகையிலே நாங்கள் இன்றைய விருந்தினர்களை எங்களுக்கு நாங்கள் தெரிவு செய்திருந்தோம்.
இந்த மண்ணிலே பண்பாட்டு பெருவிழாவை வைப்பது கூட மிகவும் பொருத்தமான விடயமாக அமைந்திருக்கிறது.
யாழ்ப்பாணம் என்றே இந்த நூலுக்கு பெயரிட்டிருக்கிறார்கள். அழகான நீர் வண்ண படம், அதை இப்பொழுது காண்பது அரிது, ஆனால் மிகச் சிறப்பாக இருக்கிறது. நீர் வண்ண படம், அதனுடைய முன்னட்டை தெருமூடி மடம், கோட்டை, எங்கள் அடையாளமாகிய யாழ், சேது நாணயம், இப்படியான அடையாளங்களை சுமந்து நிற்கிறது. அதனுடைய பின்னட்டை எங்களுடைய பழைய கச்சேரியினுடைய தோற்றத்தை காட்டி நிற்கிறது. இதனோடு நூலிற்குள்ளே செல்கிறேன். ஈழத்தின் வடபுலம் வரலாற்றுக்கு முன்னும் பின்னும் என்று இதற்கு மகுடமிட்டிருக்கிறார்கள். இதுதான் நோக்கம்.
இரத்தினபுரி இறங்குவாணி பிரதேசத்தில் மிகவும் அரிதான மாணிக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரத்தினபுரி இறங்குவாணி பிரதேசத்தில் மாணிக்கங்கள் அகழ்வு ஆராய்ச்சியின் போது உலகில் மிகவும் அரிதான மாணிக்கங்கள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கல் ஸ்கோபலேட் கெட்ஸ் ஐ ஜன் ஸ்டேசன் சூரியக்கல் என ஆராய்ச்சியின் போது அறியப்பட்டுள்ளது. இது சூரியனுடைய கல் என்று மிகவும் அதிர்ஷ்ட கல் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. வெகு விரைவில் இந்த கல் ஏல விற்பனைக்கு விடப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வர்த்தக சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இளங்குமரன் எம்பியுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் சாவகச்சேரி நகர வர்த்தகர்கள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் சாவகச்சேரியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. சாவகச்சேரி நகர சபையினால் புதிதாக அமைக்கப்பட்ட கடை தொகுதிகள் அண்மையில் குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்க கேள்வி கூறப்பட்டிருந்தது. உள்ளூர் வர்த்தகர்கள் மற்றும் ஏற்கனவே வியாபார நிலையங்கள் வைத்திருந்த யுத்தத்தினால் வியாபார நிலையங்கள் முற்றாக அழிவடைந்த வர்த்தகர்களும் தங்களுக்கும் வர்த்தக நிலையங்களை வழங்க வேண்டும் என்று கோரியும் சாவகச்சேரி நகரசபை ஒன்றில் அண்மையில் போராட்டம் இடம்பெற்றது. இதனை அடுத்து குறித்த கேள்வி பத்திரத்தை திறப்பதனை உறங்கு நிலையில் வைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளரினால் நகராட்சி மன்ற செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களின் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சாவகச்சேரி நகர பகுதிக்கு வருகை தந்திருந்தார். சாவகச்சேரி வர்த்தக சங்க பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து நகரசபையின் தன்னிச்சையான செயற்பாடுகளால் தாங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டினார். நகரசபை எந்தவிதமான திட்டமிடலின்றி நகருக்குள் வர்த்தக நிலையங்களை கட்டியதை அமைப்பதனையும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியப்படுத்தினார். வர்த்தகர்கள் பொதுமக்களின் கோரிக்கையினை மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் ஊடாக உரிய திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தி வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் சார்ந்த முறைகள் வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தம்முடன் கலந்துரையாடியவர்களுக்கு வாக்குறுதி அளித்தார்.
வவுனியாவில் நிலவும் மேய்ச்சல் தரை பிரச்சினை தொடர்பில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. வவுனியாவில் பெரும் காடுகளில் ஏக்கர் கணக்கில் காணிகளின் இராணுவம் மற்றும் முகாம்கள் அமைந்துள்ள நிலையில் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரைக்கு நிலங்களை ஒதுக்க அதிகாரிகள் பின்னடிப்பதாக கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேய்ச்சல் தரை இல்லாமல் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுபவர்கள் பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொள்வதாகவும் மழைக்காலங்களில் நிலைமை மேலும் மோசமடையும் நிலையில் பால் உற்பத்தியும் வீழ்ச்சியடைவதாக விவசாயிகளினாலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குளங்களின் அலைகரை பகுதிகளில் மேய்ச்சல் தரைக்கு ஒதுக்குவது தொடர்பில் ஆராயுமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா திலகநாதன் தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தார். தேசிய புலனாய்வு பிரிவின் காணி கோரிக்கையை நிராகரித்து வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேசிய புலனாய்வு பிரிவிற்கு அலுவலகம் அமைப்பதற்காக வவுனியா நகர பகுதிகள் காணி கோரப்பட்ட நிலையில் அக்கோரிக்கையை நிராகரித்து வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் காணியற்ற அரசு திணைக்களங்கள், தேசிய புலனாய்வு அலுவலகம் மற்றும் பொது அமைப்புகள் ஆகியன நமக்கு நகரப்பகுதியில் காணி ஒருங்கிணைத்து தருமாறும் வவுனியா பிரதேச செயலகத்திடம் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. இதன்போது தேசிய புலனாய்வு அலுவலகத்தின் காணி கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. மீன்பிடிவாடிகளை அகற்றுமாறு கரையோரம் பேணல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்புக்கு யாழ்ப்பாணம் பருத்தித்துறை முனை கடற்றொழிலாளர்கள் ஆட்சேபம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை முனை கடற்றொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்குட்பட்ட மீனவர்கள் நேற்றைய தினம் கடற்றொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் யாழ் மாவட்ட செயலர் ஆகியோரை சந்தித்து தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக மகஜர்களை கையளித்தனர். பருத்தித்துறை முனை கடற்றொழிலாளர்களின் மீன்பிடி வாடிகளை அகற்றுமாறு தவறும் பட்சத்தில் 2 வாரங்களின் பின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கரையோரம் பெண் திணைக்களம் அறிவித்துள்ள நிலையிலேயே முனை கடற்றொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க மீனவர்கள் உயர் அதிகாரிகளிடம் இது தொடர்பில் முறையிட்டுள்ளனர். இலங்கை பூராவுக்கும் கடற்கரையோரங்களில் மீனவர்களின் மீன்பிடி வாடிகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் பருத்தித்துறை முனை பகுதியில் மாத்திரம் ஏன் இப்புதிய நடைமுறை என மீனவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பருத்தித்துறை முனை கடற்றொழிலாளர்களின் முறைப்பாடு தொடர்பில் கவனம் செலுத்திய கடற்றொழில் அமைச்சர் இரா சந்திரசேகரன் கரையோரம் பெண் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பை கைவிடுமாறு திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதுடன் எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்ட தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும் என்றும் கடற்றொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பருத்தித்துறை பிரதேசத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. அதில் விசேடமாக மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சனை. இப்போ மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சனை என்பது இப்பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் கீழ் இருக்கின்ற கரையோரங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்று கூறிக்கொண்டு பருத்தித்துறை முனைப்பகுதியில் வாழுகின்ற மக்களுடைய வாடிகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரியும். ஆனால் அந்த வாடிகள் என்பது இன்று நேற்றல்ல, கடந்த பல தசாப்தங்களாக அந்த மக்கள் அவைகளை பயன்படுத்தி வருகின்றார்கள். அதன் மூலமாகவே இன்றைக்கு எங்கள் அனைவருக்குமே பருத்தித்துறை கருவாடு என்கின்ற பெயரை கூட சூட்டப்பட்டிருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அது மாத்திரமல்ல, இதை நம்பி வாழுகின்ற நூற்றுக்கணக்கான குடும்பங்களும் கூட இருக்கின்றார்கள். அப்ப அந்த குடும்பங்கள் இவைகளையே நம்பி வாழுகின்றார்கள். அதனால் இப்போது இந்த கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் மூலமாக இதை ரெகுலேட் பண்ணுவதாக கூறிக்கொண்டு இருக்கின்ற இவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது நாடு தழுவிய ரீதியாக எடுக்கப்படுகின்றதா என்று தேடி பார்த்தா அதுவும் தெரியவில்லை. அதே போன்றும் வடமாகாணம் முழுவதும் எடுக்கப்படுகின்றதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது அதுவும் தெரியவில்லை. பருத்தித்துறை பிரதேசம் முழுவதும் இது செய்யப்படுகின்ற பக்கம் அதுவும் தெரியவில்லை. முனைப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய வாடிகளை மாத்திரம் அகற்றுகின்ற நடவடிக்கை என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் நாங்கள் இதை உடனடியாக நிறுத்தும்படி நான் கேட்டிருக்கின்றேன்.
தேசிய நாடகப் போட்டி வெற்றி பெற்ற வவுனியா நிருத்திய நிகேதன் நுண்கலை கல்லூரி மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தேசிய நடனப் போட்டிகள் வெற்றியீட்டிய வவுனியா நிருத்திய நிகேதன நுண்கலை கல்லூரி மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. தேசிய நடனப் போட்டிகள் வவுனியா நிருத்திய நிகேதன நுண்கலை கல்லூரி சார்பில் 15 நிகழ்வுகளில் மாணவர்கள் பங்கேற்று 12 நிகழ்வுகளில் வெற்றியீட்டியிருந்தனர். இம்மாணவர்களை கௌரவிக்கும் முகமாக தமிழ்மணி அகலவன் தலைமையில் நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டது. வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திர பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய நாடக போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களை பாராட்டி கௌரவித்தார். கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலை சுட்டன் அதிகரித்துள்ளது. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் நேற்று 135.07 புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கொழும்பு பங்குச்சந்தை தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் நேற்று 15,535.60 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. மேலும் நேற்றைய வர்த்தக நாள் நிறைவில் பங்குச்சந்தையின் மொத்த பொருள் 9.8 பில்லியன்களாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்குச்சந்தை குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.